வாங்க ஃப்ரெண்ட், ஜிஆர்டிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். கடந்த ஒரு வாரத்தில் பார்த்தீங்கன்னா தங்கத்தோட விலை தாறுமாறாக உயர்ந்திருக்கு. வெள்ளியோட விலை விலை மாற்றமின்றி காணப்படுது. தங்கத்தோட விலை பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து இருபத்தி ஓராயிரத்தி எட்நூறு அப்படிங்கிற சரிவு போக ஏற்றம் மட்டுமே காணப்படுற அதிரடியான ஏற்றத்தில் காணப்படுது. இது மேலும் சரியறதுக்கான வாய்ப்புகள் இருந்தாலும் ஏற்றம் சரிவாக இருக்குமா அப்படிங்கிறத பற்றிலாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம ஜிஆர்டியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. வெள்ளி விலை நூற்றி ஏழு ரூபாவாக காணப்பட்டது. இன்னைக்கு விலை மாற்றம் பூஜ்ஜியமாக அதே நூற்றி ஏழு ரூபாவாக காணப்படுது. எட்டு கிராம் எட்நூத்தி ஐம்பத்தி ஆறாக காணப்பட்டது. விலை மாற்றம் பூஜ்ஜியமா அதே எட்நூத்தி ஐம்பத்தி ஆறு ரூபாயாக காணப்பட்டாலும் வெள்ளியோட விலை இந்த வாரத்தை தொடர்ச்சியாக ஏற்றம் சரிவு தான் இருந்துச்சு. கடைசியாக முடிகிறப்போ அதே நூற்றி ஏழு ரூபாயில் முடிஞ்சிருக்கு. வெள்ளியோட விலை வரவிருக்கும் வாரத்தில் ஆயிரத்துலேருந்து குறைந்தபட்சமாக அதிகபட்சமாக நான்காயிரம் வரைக்கும் சரியாக வாய்ப்புகள் இருக்க விலையில இருபத்தி நான்கு கிராம் தங்கத்தோட விலை ஒரு கிராம் எட்டாயிரத்தி அறுநூத்தி அறுபத்தி ஏழா இருந்தது. இன்னைக்கு விலை மாற்றம் பூஜ்ஜியமாக எட்டாயிரத்தி அறுநூத்தி அறுபத்தி ஏழா இருந்தாலும் இதுவே வந்து ஒரு புதிய வரலாற்று உச்சம் தான். தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை தொடர்ந்து சரின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. எட்டு கிராம் அறுபத்தி ஒன்பதாயிரத்தி முந்நூற்றி முப்பத்தி ஆறாக காணப்பட்டது. விலை மாற்றம் பூஜ்ஜியமாக அது அறுபத்தி ஒன்பதாயிரத்தி முந்நூற்றி முப்பத்தி ஆறாக காணப்பட்டாலும் இந்த வாரத்தில் மட்டும் நூறு கிராமோட விலை சரிவு போக ஏற்றம் மட்டுமே இருபத்தி ஓராயிரத்தி எட்நூறாக காணப்படுது. இந்த எட்டு கிராமோட விலையில மேலும் ஏற்றம் சரின்னு பார்த்தீங்கன்னா வரவிருக்கும் வாரத்தில் ஏற்றம்னு பார்த்தீங்கன்னா நான்காயிரம், சரிவுன்னு பார்க்குறப்ப மூன்றாயிரம், ரெண்டாயிரத்தி எட்நூறு அப்படிங்கிற ரேஞ்சில் சரியா வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு எக்ஸ்பர்ட் சொல்லியிருக்க வேலையில் இருபத்தி ரெண்டு கிராம் தங்கத்தோட விலை பொறுத்த வரைக்கும் நம்மளுக்கு ஒரு கிராம் ஏழாயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஐந்தாக காணப்படுற வேலையில் இன்னைக்கு விலை மாற்றம் பூஜ்ஜியமாக அதே ஏழாயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஐந்தாக காணப்பட்டாலும் இது எட்டாயிரத்தை வந்து தொட துடிச்சிட்டே இருக்குங்கிறதே சொல்ல முடியும். அதே போல் தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை மீண்டும் சரின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. எட்டு கிராம் அறுபத்தி மூன்றாயிரத்தி ஐநூற்றி அறுபதாக காணப்பட்டது. விலை மாற்றம் பூஜ்ஜியமாக இன்னைக்கும் அதே அறுபத்தி மூன்றாயிரத்தி ஐநூற்றி அறுபது ரூபாயாக காணப்பட்டாலும் இதுவும் பார்த்தீங்கன்னா ஒரு அளவை தாண்டி வந்துச்சு. இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும், வரவிருக்கும் வாரத்தை பொறுத்த வரைக்கும் நம்மளுக்கு ஏற்றம்னு பார்த்தீங்கன்னா நான்காயிரம், சரிவுன்னு பார்க்குறப்ப நம்மளுக்கு மூன்றாயிரத்தி நூறு, மூன்றாயிரத்தி இரநூறு அப்படிங்கிற ரேஞ்சில் இந்த இருபத்தி ரெண்டு தங்கத்தோட விலை சரியறதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்னு எக்ஸ்பர்ட் சொல்லியிருக்க வேலையில் வரவிருக்கும் வாரத்துலையும் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து சரிவின் வேகம் தாக்கம் ஏற்றத்தை விட குறைவாக இருக்கும் அப்படின்னு எக்ஸ்பர்ட் சொல்லியிருக்காங்க. கடந்த வாரத்தில் பார்த்தீங்கன்னா நல்ல சரிவில் தான் தங்கத்தோட விலை ஆரம்பிச்சது. கடும் சரிவை சந்திக்கும் எதிர்பார்த்தா அது வந்து பார்த்தீங்கன்னா யாருமே எதிர்பார்க்காத நேரத்தில் புதிய புதிய உச்சங்களை தொட்டு அது வந்து ட்ராக்கே மாறி போயிடுச்சு. அதே வேளையில் அமெ அமெரிக்காவில் விவசாயம் அல்லது வேலை வாய்ப்புகள் தரவுகள் நேற்று வெளியான இந்த எண்ணிக்கை நமக்கு ஒரு லட்சத்து எழுபதாயிரமாக இருக்கும் என எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் வெறும் இது ஒரு லட்சத்து நாற்பத்தி மூன்றாயிரமாக மட்டுமே உள்ளது. இதன் மூலம் அமெரிக்க பொருளாதாரம் இன்னும் வளர்ச்சியில் இல்லை, இன்னும் தேக்க நிலையில் இருப்பதாகவே உறுதி செய்யப்பட்டுள்ளது. இதை மாற்றவே அமெரிக்க அதிபரான ட்ரம்ப் பல்வேறு நாடுகளுக்கு அவர் நிதி உதவியை நிறுத்தியுள்ளார். அதே வேளையில் பல்வேறு நாடுகளின் மீது வரியையும் விதித்துள்ளார். இது பொருளாதார மந்த நிலையை நோக்கி பல்வேறு நாடுகளை இழுக்கச் செய்கிறது. அதே போல உலகளாவிய ஒரு பதட்டமான சூழ்நிலையும் உருவாக்கும் காரணத்தால் தங்கம் மற்றும் வெள்ளியின் விலை தாறுமாறாக உயர்ந்து கொண்டே வருகிறது.